பேசுறீங்க?
காயல்பட்டினம் ஹதீஜா பேசுகிறோம்.
சரி, உங்க கேள்வியை கேளுங்கம்மா, ஹஸ்ரத் இருக்காங்க விளக்கம் தருவதற்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும்.
ஒரு ஊரில் வந்து மூ ஒன்றுக்கு மேற்பட்ட ஜும்மாக்கள், அதாவது மூணு வரைக்கும் இருக்குது. அந்த ஜும்மால வந்து ஒரு பள்ளியில் ஒரு டைமில் பாங்கு சொல்கிறாங்க, இன்னொரு பள்ளியில் இன்னொரு டைமில் பாங்கு சொல்கிறாங்க, இன்னொரு பள்ளியில் இன்னொரு டைமில் பாங்கு சொல்கிறாங்க. இப்படி தொழு சொல்லும்போது நம்மளுக்கு தொழுவுறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டே நம்ம தொழுகை சலாம் வாங்கின பிறகு இன்னொரு பள்ளியில் சொல்கிறாங்க, நம்ம அவ்வளோத்தோட தொழுவிடணும். அப்போது முதல் முதலுடைய டைம் நமக்கு வளமையான டைம் வந்து இப்போ பன்னிரெண்டு இருபத்தஞ்சுக்கு லொஹர் பாங்கு சொல்கிறதுன்னு நீங்கள் நினைக்க நம்ம ஒரு பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்கு நம்ம தொழுவிடணும். தொழுது எல்லாம் சலாம் வாங்கி துவாலாம் ஓதி எல்லாம் முடிச்சப்பறம் அடுத்த பள்ளியில் சொல்கிறோம், அதுக்கு அடுத்து அடுத்த பள்ளியில் சொல்கிறோம். அதாவது ஒரு ஊருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட ஜும்மாக்கள் இருக்கலாமா? நம்ம இப்போ ஃபஸ்ட்டு தொழுகிறோமா, அதனால நம்மளுக்கு தொழுகை வந்து கண்டிப்பாக நிறைவேறிடணும். அது ஒன்று.
இன்ஷா இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, அதுக்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஸ்ரத் அவர்கள்.
இன்னொன்று வந்து.
பொதுவாக ஜும்மாவுடைய தொழுகை எங்கு நடத்தப்பட வேண்டும், ஒரு ஊரில் பல ஜும்மாக்கள் இருக்கலாமா என்பதை பற்றி ஹதீஸ்கள் நமக்கு பல்வேறு கருத்துக்களை தெளிவுபடுத்தி நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதில் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்களுடைய கூற்றின் அடிப்படையிலே பார்த்தால், ஒரு ஊர் ஒரு ஊர் என்று சொன்னால் அரசினுடைய அலுவலகங்கள் அலுவலகங்கள் இருக்கக்கூடிய ஒரு நகரம். அந்த நகரத்திலே பொதுவாக மக்கள் ஒருங்கிணைந்து இருக்கக்கூடிய இடமாக இருந்தால் அந்த இடத்துல ஒரு ஜும்மா தான் நிகழ்த்தப்பட வேண்டும், எல்லா மக்களும் அதிலே ஒன்று சேர வேண்டும் என்று இமாம்கள் நமக்கு சட்டங்களை ஹதீஸ் அடிப்படையிலே சொல்லி தந்திருக்கிறார்கள். இதுல ஷாஃபி இமாம் ரஹ்மத்துல்லாஹுடைய கருத்து இதிலே சற்று மாறுபட்டதாக இருக்கலாம். நாம் இன்ஷா அல்லாஹ் அந்த இரண்டு இமாம்களுடைய கருத்துக்களையும் நன்கு அதை நான் தெளிவுபடுத்தி அதை நான் கூறுவதற்கு நேர அவகாசம் தேவைப்படுகிறது. ஆதலால் இன்றைக்கு கேள்வி நேரத்தினுடைய கடைசிக்கு வந்துவிட்ட காரணத்தினால் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் இதை சற்று விரிவாக தெளிவாக நாம் பார்க்கலாம் என்பதை நேயருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.